ஃபஸ்ட்டு தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு இல்லைன்னா ஒரு அரை இன்ச் அளவுக்கு விட்டுக்குங்க. ஹெம்மிங் பண்ணுற மாதிரினா ஒரு இன்ச் அளவுக்கு விட்டுக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ உள்ள அந்த அளவுக்கு கிளாத் கிளாத்து கீழே விட்டுட்டு மேலே அந்த கையை அப்படியே சுருக்கம் இல்லாமல் மடிச்சு வைங்க. கையை இறக்கம் வேணும்னு சொன்னாங்கன்னா கால் இன்ச்சு அரை இன்ச்சு வேணும்னா இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றி வச்சுக்கலாம். அப்படி இல்லை இதே அளவுன்னா போதும், இதே அளவு போதும்னா அப்படியே மடித்து சுருக்கம் இல்லாமல், ஃபுல்லாக சுருக்கம் இருக்கக்கூடாது எங்கேயும். சைடு மார்க் பண்ணிக்கோங்க. அதேமாரி இது வந்து அடிக்கை அடிக்கை எப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இது இதுதான் கை உயரம். இதில் உயரம் வேணும் அரை இன்ச்சு வளர்த்தி வைங்க அப்படின்னு சொன்னால் இங்கே நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதுவே போதும் அப்படிங்கும்போது அந்த தையல் அளவுக்கு இங்கே இருக்க தையல் அதே அளவுக்கு மார்க் பண்ணிக்கிங்க. அதேமாரி சைட்லேயும் பார்த்தீங்கன்னா அதே தையல் அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கோம். இவ்வளோதான். இதை அப்படியே எடுத்துட்டு இது வந்து கரெக்டான தையல் அளவு. அதுக்கு மேலே நம்ம ஒரு கால் இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறோம். இது வந்து ரெடி அளவு, இது தேவை நமக்கு தையலுக்கு. அதேமாரி இங்கேயும் ஒரு கால் இன்ச் அளவுக்கு தையலுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இது இது வந்து ரெடி அளவு. தச்சு வந்தால் லாஸ்ட்டு வர அளவு இதுதான். நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்கு இங்கே மேலே விடணும். அப்படி விடலை அப்படின்னா நம்மளுக்கு கையோட லென்த்து வந்து இப்போ குறையும். இப்போ இதுதான் நம்மளுக்கு தேவையான அளவு. நம்ம இது ஒரு கால் இன்ச்சு எதுக்கு விட்டுருக்கோம்னா தையலுக்காக விட்டுருக்கோம். அப்படி இல்லை அப்படி நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு கால் இன்ச்சு விடலை அப்படி இதே அளவுக்கு வச்சு மார்க் பண்ணி நறுக்கிட்டோம் அப்படின்னம்னா கையோட லென்த்து வந்து குறையும். இந்த லென்த்து வந்து இவ்வளோ குறைஞ்சிரும். இப்போ இவ்வளோ தான் மார்க் பண்ண வேண்டியது. இதில் நம்ம கை எப்படி வரையலாம் அப்படின்னா ரெண்டாக ரெண்டாக சும்மா ரெண்டாக ஒரு பிரிச்சுக்கோங்க நீங்களும் அப்ராக்சிமேட்டாக. இதுக்கு கீழே தான் இது வரையும் கொஞ்சம் வந்து எப்படி சொல்கிறது ஆஃப் கர்வ் வரையும் வரணும். இதுக்கு கீழே வந்து இப்படி இங்கிட்டு மேல் நோக்கி வளைஞ்சு வரணும், இங்கிட்டு கீழ் நோக்கி வளைஞ்சு போகணும் லைட்டாக. இங்கே ஒரு ஒரு இன்ச்சு இல்லைன்னா ஒரு ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு எடுத்துக்கோங்க. இங்கே ஒரு அரை இன்ச் அளவுக்கு இந்த மூணு கோடும் அப்ராக்சிமேட்டாக போட்டுக்கோங்க. இதுக்கு ஸ்கேலு டேப்பு எதுவும் எதுவும் தேவையில்லை. ஒரு இன்ச் அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை அந்த ரேஞ்ச் எடுத்துக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக கோடு கிழிச்சிக்கிங்க. இங்கே சைட்லேயும் அதேமாரி ம் கோடு கிழிச்சிக்கிறீங்க. இப்போ இந்த பாதி அளவுக்கு வந்து இப்படி இப்படின்னா இப்படி லைட்டாக கர்வ் மேலேருந்து இப்படி வளைஞ்சு வரணும். இந்த பாதிக்கு கீழே வந்து கீழே இருந்து பெண்ட் பண்ணி வரைஞ்சிக்கோங்க.
இப்படி வரைஞ்சிக்கிங்க. இங்க பாருங்க, இங்கேருந்து சும்மா ம் இப்படி வரைஞ்சிக்கிங்க, அவ்வளோதான். அப்படி இல்லை ஆம்கோல் ஸ்கேல் இருக்கும், அதை வச்சு வரைஞ்சிக்கிறதுனாலும் கூட நம்ம வரைஞ்சிக்கலாம். இல்லை கையிலே வரும் அப்படின்னா கூட நம்மளும் வரைஞ்சிக்கலாம், அது நம்மளோட விருப்பம் தான். பாருங்க, இப்படி ஆம்கோல் ஸ்கேல் வச்சு பாதி அளவுக்கு இப்படி வளைஞ்சி வரைஞ்சிட்டு இந்த பாதி அளவுக்கு வரைஞ்சிட்டு அப்படியே இந்த ஸ்கேல் அப்படி திருப்பி போட்டிங்கன்னா, அப்படி இங்கே தையலுக்கு நம்ம விடலை அப்படின்னு சொன்னால் இதே அளவுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி இப்படி வரைஞ்சிக்கிங்க. வரைஞ்சி அதுக்கு மேலே நம்ம தையலுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வர கட் பண்ணிக்கலாம். இவ்வளோ நான் கட் பண்ணி காட்டுறேன். சைடு தையலுக்கு தேவையான அளவு மட்டும் வச்சுட்டு மீதியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோதான். இதில் வந்து ஃப்ரண்ட்டு வந்து குடையணும். இது எவ்வளோனா அதே ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு இங்கே மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே ஒரு ஹாஃப் இன்ச் இதுக்குள்ளே தான் நம்ம குடையணும். இப்போ இங்கேருந்து குடஞ்சிங்கன்னா இந்த இடம் தூக்குன மாதிரி ஆகிடும். இதுக்கு கீழே இந்த மார்க் பண்ணியிருக்கிறதுக்கு கீழே போய் இப்போ லைட்டாக பெண்ட் பண்ணி நறுக்கிங்க. இதில் ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அக்கா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன்ப்பா. நாங்கள் வந்து பெரம்பலூர், நீங்கள் எந்த ஊர்?
ம்.
அவ்வளோதான் ஸ்லீவு. இது கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் நறுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. கருப்பன் ராஜா திருநெல்வேலி. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஓகே தான், நான் பார்த்துட்டேன், ஒரு டைம் செக் பண்ணிட்டேன். நீங்கள் எதுக்கு ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃப்ரண்ட்டு நறுக்குவோமா? இது வந்து நேர் கட்டிங்கில் கிராஸ் கட்டிங், அதனால் நம்ம பேக் தனியாக ஃப்ரண்ட் தனியாக தான் நம்ம நறுக்கி ஆகணும். ஃப்ரண்ட் கட்டிங் தனியாக போட்டுக்கலாம் நம்ம. இதுவே நேர் கட்டிங் அப்படின்னு சொல்லிட்டா நம்ம அப்படியே ஒரே இதாகவே போட்டு நறுக்கிக்கலாம். கிராஸ் கட்டிங் என்னன்னா பேப்பர் கட்டிங் கூட போட்டுக்கலாம். நீங்கள் பேப்பர் கட்டிங்னா அளவு நம்மளுக்கு மாறாமல் வரும். ஸ்டார்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா பேப்பர் கட்டிங் போட்டுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. ஒரு நியூஸ் பேப்பரோ இல்லை ஒரு நோட்டு பேப்பரோ ஏதோ ஒன்று எடுத்து நீங்கள் அதில் வரைஞ்சிட்டு, ஏன்னா அதில் ஏதாவது இறக்கம் இல்லை ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னா அதை நம்ம பேப்பர்லேயே கரெக்ஷன் பண்ணிட்டு நம்ம கிளாத்தில் போகலாம். அப்படி இல்லை அப்படிங்கும் போது இதுலேயே போக கிளாத்துலேயே போட்டு நீங்கள் நறுக்கிட்டிங்கன்னா அதில் எதுவும் நம்ம ஆல்ட்ரு பண்ண வைக்காது. ஒரு சின்ன மிஸ்டேக்காக இருந்தாலும் ப்ளவுஸ் தான், என்ன சொல்கிறது, ப்ளவுஸ் நல்லா வராது. ஓ, நீங்கள் டைலர் தானா? ஓகே, வாழ்த்துக்கள். இப்போ வந்து நம்ம பேக் பின்னாடி ப்ளவுஸ் பின்பக்கம் வந்து நம்ம நறுக்கிக்குவோம். கீழே எவ்வளோ நீங்கள் தையல் கூறீங்களோ, இப்போ இது வந்து லைனிங் கிளாத்து, அதனால் நான் ஒரு அரை இன்ச் அளவுக்கு மட்டும் விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு இன்ச் அளவு எவ்வளோ நீங்கள் மடக்கி தைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல துணி விட்டுக்குங்க. கீழே நான் ஒரு அரை இன்ச் அளவுக்கு விட்டுக்கிறேன். ஸ்கேலு வச்சுருந்தேன், எங்கள் பாப்பா உடச்சிட்டாங்க, அதனால் நான் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை வந்து ப்ளவுஸை நீங்கள் நல்லா இப்படி ரெண்டு ஷோல்டரையும் பிடிச்சி இப்படி மடக்கி இப்படி மடக்கிக்கிட்டு இப்படி நாலாக ம் நாலாக அப்படி மடிச்சுங்க. இல்லை இதெல்லாம் எனக்கு ஒத்து வரல அப்படின்னாலும் நீங்கள் அளவெடுத்து நறுக்கிக்கிறது இன்னும் பெஸ்ட்டு. ஏன்னா கிளாத்து சுருங்கி இருக்கும், நம்ம இல்லை இப்படி மடித்து போடுறதுல வித்தியாசம் மடங்கி இருக்கும், அதை நம்ம சரியாக கவனிக்காமல் நம்ம பாட்டுக்கு அளவு வச்சு நறுக்கிடுவோம். அப்படி நிறைய இருக்குது. அதனால நீங்கள் டேப் எடுத்து அளந்து ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு நறுக்குனா கூட நறுக்கலாம். அப்படி நறுக்குனீங்கன்னா கொஞ்சம் டைம் அதிகமாகும், அவ்வளோதான். மற்றபடி ம் இப்போ போட்டாச்சு. இதில் வந்து என்னன்னா, இது வந்து இறக்கம், இது வந்து கழுத்து இறக்கம். இதில் இறக்கம் வேணும். சில பேர் சொல்லுவாங்க பின்னாடி எனக்கு ஏத்தமாக இருக்குங்க, கொஞ்சம் இறக்கம் வைங்க அப்படின்னு சொல்லும்போது இதில் இன்னும் கொஞ்சம் இவ்வளோ இறக்கம் வச்சுக்கலாம். இது வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு வரும். அப்படி இல்லை ஒரு இன்ச் அளவுக்குனா இவ்வளோ நறுக்கிக்கிங்க. எவ்வளோ இறக்கம் வைக்க சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு நறுக்கிங்க. அப்படி இல்லை அப்படின்னா இதே அளவு கூட ஓகே தான். வணக்கம்மா, வணக்கங்க. அஞ்சா சிங்கம் மருதுபாண்டி வணக்கம். இப்போ மா மார்க் பண்ணிக்கலாம். கீழே இது வந்து இடுப்பு, இதுலேருந்து உயரம், இதுதான் வந்து இடுப்பு இறக்கம். இது வந்து ஷோல்ட்ரு. ஷோல்டர்லேருந்து எவ்வளோ இறக்கம் இறக்கம் வேணும் அப்படின்னாங்கன்னா இன்னும் கொஞ்சம் இறக்கம் வச்சுக்கிங்க. ஒரு அரை இன்ச்சுனா இவ்வளோ இறக்கம் வச்சுக்கிங்க. இது போதும் அப்படின்னா இதே அளவு மடித்து போட்டுங்க. இதுதான் ஷோல்டரோட ஹைட்டு, புரியுதுங்களா? ஷோல்ட்ரு ஹைட்டு இதை எடுத்துகிட்டு காட்டுறேன். இந்த அளவுக்கு எனக்கு வருது. அதை விட ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு அளவுக்கு நீங்கள் எவ்வளோ தையல் ஓட்டுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் மேலே மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கும் மேலே மார்க் பண்ணணும். கீழே மார்க் பண்ணிங்கன்னா தையல் தைச்சதுக்கப்புறம் ஒரு அரை இன்ச் அளவுக்கு இடுப்பு இறக்கம் குறைஞ்சிரும். அதனால் மேலே எந்த ரெடி அளவு எடுத்தாலும் நீங்கள் அவுட்ருலேயே வரைங்க. அப்போ தான் தையல் தைச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு அதான் அந்த கரெக்டான அளவு கிடைக்கும். இப்போ இது வந்து சைடு, சில பேர்த்துக்கு இது வந்து சைடு இறக்கம் இன்னும் அதிகமாக இருக்கும், எட்டு அளவு இருக்கும். இது எட்டை விட கம்மியாக தான் இருக்குது. இதை மார்க் பண்ணிக்கிங்க. இது மார்க் பண்ணால் இது வந்து ரெடி அளவு. சைடில் சைடு ஜாயின் போடுவோம்ல, அந்த இதில் ரெடி அளவு இவ்வளோ. இதுக்கும் மேலே இதுக்கு அவுட்ரு இதுதான் மேலே ஒரு கால் இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கிங்க. அதேமாரி இது கழுத்து, கழுத்து இறக்கம் இங்கே எவ்வளோ மார்க் பண்ணுறீங்கன்னா அதே அளவு தான் இவங்க கேட்டிருக்காங்க அந்த கஸ்டமர். அதனால் அதே அளவு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கும் மேலே ஒரு கால் இன்ச்சு இந்த அளவுக்கு நறுக்குனாதான் இங்கே தையல் வந்து நிற்கும். ஓகேங்களா? அதேமாரி ஷோல்ட்ரு, ஷோல்ட்ரு அப்படியே என்ன இருக்கோ அப்படியே வரைங்க. இங்கிட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிட்டீங்களா, அதேமாரி அந்த தையல் இங்கிட்டு ஒரு மார்க், ரெண்டு மார்க் பண்ணிக்கோங்க. சைடு தையலுக்கு இது வந்து ஜஸ்ட்டு ஜஸ்ட்டு அளவு எப்படி எடுக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல டேப் வச்சு அளந்து பாருங்க. இது கொஞ்சம் அகண்டு போகும், ஏன்னா இது கொஞ்சம் கழுத்து விரி விரிவா இருக்கு. அதனால டேப் எடுத்து இந்த இடத்துல அளந்து பாருங்க. இந்த இடத்துல அளந்து பார்த்துட்டு இங்க எவ்வளோ வருதோ, நான் இதை அப்படியே மடக்கிக்கிறேன். எவ்வளோ வருதோ அதே அளவு வைங்க. அதை வந்து எங்க வைக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம அளந்திருக்க இடம் வந்து இந்த இடம் தான். இங்கேருந்து அளந்து இதை ரெண்டா மடக்கி இங்கே மார்க் பண்ணிக்கோங்க.
புரியுதுங்களா? இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ இதோட அளவு வந்து இங்கே தான் வரும். ஏன்னா நம்ம மடக்கி வச்சிருக்கிறதுனால, இதை இப்படி மடக்கி வச்சிருக்கிறதுனால இந்த இடம் விரிஞ்சும் வரும், நம்மளுக்கு குறுக்கி வரும். ஏன்னா நம்ம மடிச்சு போட்டுருந்தது எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வரும். இவ்வளோதான். இதை மடக்கி எடுத்துடலாம். ஷோல்டர் மார்க் பண்ணிக்கோங்க. கீழே வந்து இந்த இதில் பாக்ஸ் போடக்கூடாது, இதுக்கும் மேலே இருக்கிறதுல தான் கோடு கிழிச்சிக்கோங்க. அதேமாரி இங்கேயும் மேலே இருக்கிறதுல கோடு கிழிச்சிக்கோங்க. இது சைடு, இது ரெடி அளவு, இது மேலே நம்ம தையலுக்கு விட்டுருக்கோம். இதில் தான் நீங்கள் கோடு கிழிக்கணும். ஓகேவா? இப்போ இது வந்து ஷோல்ட்ரு வந்து இந்த அளவு தான் இருக்குது அவங்க ப்ளவுஸில். இப்போ நம்ம இதே அளவு இப்போ பாக்ஸுங்க போட்டு நான் நறுக்கி காமிச்சேன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதே அளவு நறுக்கிட்டோம்னா தையலுக்கு போக இங்கே இங்கே போயிடும், இங்கே போயிடும், இங்கேயும் அதேமாரி தையல் போயிடுச்சு. ஷோல்ட்ரு ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச் அளவு தான் இருக்கும். அதனால் இது வந்து கழுத்து, இது ஆம் ஹோல். கழுத்துக்கும் முன்னாடி கோடு கிழிச்சிக்கிங்க, ஆம் ஹோலுக்கு இங்கிட்டு பின்னாடி. இதுதான் ஷோல்டருனா ஷோல்டரில் இங்கிட்டு முன்னாடி தையலுக்கு விடுங்க, இங்கிட்டு பின்னாடி தையலுக்கு விடுங்க. விட்டாச்சா? இப்போ முன்னாடி கோடு கிழிச்சோம் பாருங்க, அதில் நேராக ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அடுத்தது இங்கே பின்னாடி தையல் போட்டுருந்தோம் பாருங்க, அதில் பாக்ஸ் போட்டுக்கோங்க. அப்புறம் இங்கே வந்து நம்ம கீழே இடுப்பு அளவு எடுத்தோம் பாருங்க, அதில் வந்து ஒரு இன்ச் அளவுக்கு தையலுக்கு நீங்கள் டாட் பிடிப்போம் தெரியுங்களா? ப்ளீஸ் அக்கா, அக்கா உங்கள் நம்பர் கிடைக்குமா ப்ளீஸ் அக்கா? எதுவும் டவுட்னா கேட்கறதுக்கு, டவுட்னா கமெண்டில் போடுங்கடா, நான் அடுத்த வீடியோவில் டவுட் கிளியர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இப்போ இது வந்து ரெடி அளவுடா. இப்போ தையலுக்கு ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு நீங்கள் பின்னாடி இந்த இடத்துல டாட் பிடிப்போம் தெரியுங்களா, அதுக்கு ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு இங்கே நீங்கள் தையலுக்கு விட்டுருங்க. விட்டுட்டு இது ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ தையலுக்கு இங்கே வந்து சைடில் வந்து ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு விடுங்க, இல்லைன்னா ஒரு ரெண்டு இன்ச் அளவு விடுங்க. அதுக்கு மேலே விட வேணாம். சில பேர் சொல்லுவாங்க உள்ள துணி நிறையா விடுங்க அப்படின்னு. அது சாதா துணினா பிரச்சனை இல்லைப்பா. இப்போ பட்டு சாரி அப்படி இல்லை இன்னும் ரொம்ப ஹெவி ஒர்க் ப்ளவுஸ் அப்படின்னா இந்த லைனிங் துணி மெயின் ஃபேப்ரிக்கு அது இது ஃப்ரண்ட்டுக்கு பேக்குக்கு எல்லாம் சேர்த்து அந்த இடத்துல சைடில் வந்து நாலு துணி இருக்கும். அந்த நாலு துணி மொத்தமாக கைக்குள்ளே அந்த என்ன சொல்கிறது, இருங்க அளவு ப்ளவுஸில் காட்டுறேன்.
இங்க பாருங்க, எத்தனை கிளாத் இருக்குது? நாலு இருக்கும். இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு. இந்த நாலு துணியும் சேர்ந்து இப்போ நம்ம கை இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, உள்ளே அப்படியே உறுத்தும். உறுத்துறதுனால அதை இந்த ப்ளவுஸ் போடவே அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. எப்படா அதை ரிமூவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. உள்ளே இன்னும் கொஞ்சம் கூட விட்டுக்கலாம், விடுறதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் நிறைய கிளாத் உள்ளே இருந்தால் அப்படியே உறுத்துற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து ரவுண்டு இதுதான் வந்து ரெடி அளவு. இதுதான் வந்து ரெடி அளவு. ஆனால் நம்ம இதில் மார்க் பண்ணக்கூடாது, நம்ம இதில் தான் மார்க் பண்ணணும். இதில் மார்க் பண்ணால் இன்னும் கழுத்து வந்து அகலமாக போயிடும், அது நல்லா இருக்காது. இதில் வந்து இங்கே ஒரு ஒரு அரை இன்ச்சு இல்லைன்னா முக்கால் இன்ச் அளவுக்கு இங்கே இந்த என்ன சொல்கிறது இந்த கார்னர்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இங்கேருந்து அப்படியே ஒரு பெண்ட் பண்ணிக்கோங்க. கையிலே வரைஞ்சிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அடுத்து இங்கே இந்த கார்னர்லேருந்து ஒரு ஒன்னே கால், புரியுதுங்களா? ஒன்னே கால் இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கிங்க. அதேமாரி இந்த ஷோல்டர்லேருந்து ஆம்ஹோல் இறக்கம் இதில் பாதி அளவுக்கு மார்க் பண்ணிக்கிங்க. இந்த இதில் இதில் பாதி எவ்வளோ இருக்கோ அதே அளவு இங்கேயும் பாதி இருக்கணும். அதேமாரி இதுதான் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு, உடம்பு சுற்றளவு. இது வந்து உள் உள் கிளாத்து தான், இது தேவையில்லை. இதில் வந்து நீங்கள் முக்கால் இல்லைன்னா தையல்லேருந்து ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ என்னன்னா இந்த மார்க்லேருந்து இந்த இடம் இந்த இடம் மூணு வந்து ஜாயின் பண்ணணும். அதுமாரி வரைஞ்சிக்கோங்க. அப்படி இல்லை ஆம்ஹோல் ஸ்கேல் இருந்ததுன்னா கூட ஓகே தான். அப்படி இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. இதில் ஒரு லைட்டாக ஒரு பெண்டாக பண்ணிவிட்டு இதை நறுக்கிடுங்க. இதுதான் ஃப்ரண்ட்டு பேக்கு பேக் பீஸ். இதில் ஏதாவது டவுட்டு அப்படி என்ன எதுவும் இருந்ததுன்னா சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதை அப்படியே நறுக்கி எடுத்துக்கோங்க. இல்லை இதில் எதுவும் ஆல்ட்ரு பண்ணணும் அப்படின்னா அது இப்பயே பண்ணி நறுக்கிக்கிங்க. அப்புறம் நறுக்குனதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண வைக்காது. எதுவாக இருந்தாலும் பா கட்டிங்லேயே நீங்கள் வந்து சரி பண்ணிக்கிங்க முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா கிளாத் இருந்தால் தான் நம்ம வந்து தைச்சதுக்கப்புறம் தைக்கும் போது சரி பண்ண முடியும். கிளாத்தே இல்லாமல் நம்ம நறுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஒன்றும் பண்ண வைக்காது. ஓகேங்களா? ஓகே, இந்த தையலுக்கு எவ்வளோ துணி வேணுமோ அதை விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு இன்ச்சு இல்லை ஒன்றரை, அது உங்கள் விருப்பம். இது வந்து.